நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு எட்டு நாளைக்கு முன்னால் இந்த மாதிரி பில்லி சூனியம் பண்ணாதீங்க, மைமாந்திரம் செய்வனை பண்ணாதீங்க, அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நடந்த உண்மை சம்பவம், இது பொய் இல்லை. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஒரு இருபத்தி நாலு சேனலுக்கு மேலே வந்து இருபத்தி நாலு வீடியோவுக்கு மேலே போட்டிருப்பேன் உண்மை சம்பவம்னு. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம உண்மை சம்பவம்னு போட போட இவர் ரூட்டை மாற்றி மாற்றி போயிட்டுருக்காருன்ட்டு தான் நான் வந்து அதை அப்படியே நிறுத்தி விட்டு வேறு ஷார்ட்ஸு ப ப்ரேயரு அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அது முன்கூட்டியே அவருக்கு நம்ம தெரியப்படுத்துகிற மாதிரி ஆயிடுது. அதனால தான் வந்து நான் அதை நிறுத்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த எட்டு நாளைக்கு போட்ட அந்த வீடியோ வந்து, அதாவது என்னை கொல்ல பல சதி திட்டம் தீட்டி கர்த்தர் என் பக்கத்தில் தீண்ட விடலை, சரியா? என் குடும்பத்தை பெற்று வளர்த்த பிள்ளைய பிரிச்சிட்டாங்க. என் பையன் வந்து அவன் சொந்த உழைப்பில் தான் முன்னுக்க வந்தானான். அப்போ என் வயிற்றுல பிறக்கல, வானத்துலேருந்து கீழே குதிச்சிருக்கான், சரிங்களா? தான் தாயை கொல்ல வந்தவன் இவன் ஒரு பில்டிங் பண்ணும்போது வெடிகுண்டு வச்சுருக்காங்கன்னு போலீஸை கூப்பிட்டு வந்து பாத்திரத்தெல்லாம் பாவம் வேலை செய்கிற சாப்பாட்டு ஆளுக பாத்திரத்தெல்லாம், இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு கட்டிட்டு வந்த சாப்பாட்டெல்லாம் தூக்கி கீழே கொட்டினா கீழே கொட்டினாங்க போலீஸ்காரவங்க. ஏன்னா பாத்திரத்தில் வெடிகுண்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லி, சரிங்களா? அந்த நேரம் அவனுக்கு எனக்கு சண்டையாச்சு. ஒரு தங்கச்சி மகன் ஒரு பில்டிங் பண்ணுறான்னா அந்த பையனை வாழ்த்துறதை விட்டுட்டு அவனுக்கு அப்பயே மன உளைச்சல் பயங்கரமாக கொடுத்தாப்படி. அப்புறம் போலீஸ்காரவங்க முன்னாலேயே நான் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா? அடுத்து என் பையன் அந்த பில்டிங்கை பண்ணக்கூடாதுன்னு அதில் ஒரு அவக்குடா மரம் இருக்கும், அதுக்கு நான் யாரானாலும் சாட்சி சொல்ல தயாராக இருக்கேன். அதில் என் மகன் சாஞ்சி உக்காந்துருக்கான். அதில் ஒரு ஆணி அடிச்சிருந்துச்சி. என்னடான்னு பார்த்தா அந்த ஆணிக்குள்ளே ஒரு என்ன சொல்லுவாங்க தகடு தகடு வச்சு அந்த ஆணி அடிச்சிருந்துச்சி. எடுத்து பார்த்தா ஒரு பத்து நாளைக்குள்ளே வச்சுருந்த அந்த தகடு தான் அது, சரிங்களா? நான் என்ன பண்ணேன், எடுத்து, ஏன்னா எங்கள் சித்தப்பா மகனை வச்சு தான் என் பிளான் பண்ணி செஞ்சுருக்கான்றது தெரிஞ்சிருச்சு. அந்த தகடை எடுத்து செருப்பால் அடித்து அங்கனே போட்டு எரிச்சேன். ஏன்னு கேட்டால் அது வந்து முன்கூட்டியே யாராவது வச்சுருந்தா அந்த தகடு வந்து சுத்தமாக வந்து கருவடைஞ்சு போயிருக்கும். இந்த சண்டை வந்ததுக்கப்புறம் வச்ச தகடு தான் அது, சரிங்களா? அதனால் நான் அதை வந்து இது பண்ணிட்டேன், எடுத்து எரித்து போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பாவம் ஒருத்தர் வந்து ஒரு அந்த மரத்தை வெட்டி ஒருத்தர் இறந்து போயிட்டார், சரிங்களா? அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தன்னோட தாய்க்கு தன்னோட தங்கச்சி பையனுக்கு எவ்வளவோ தொல்லைகள் கொடுத்தாரு, சரியா? இந்த பையனுக்கு வந்து அந்த புத்தி வரமாட்டேங்குது, என் மகனுக்கு அந்த புத்தி வரமாட்டேங்குது. பொண்டாட்டி சொல்கிறது தான் பெருசு, மாமனார் சொல்கிறது தான் பெருசு அப்படின்னு யோசிக்கிறாப்படி. இன்றைக்கி அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த எங்களை மோசடி செஞ்ச ஒரு பிள்ளைய மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணுறாங்களாம். எல்லாரும் எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறாங்க. கேட்கட்டும், உயிரோடு இருந்தப்ப அவர் ஃபோட்டோவை போடலேன்னு நினச்சி சந்தோஷப்படணும். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் மனசு மாறுவார், அவர் ஃபோட்டோவை போட்டு அசிங்கப்படுத்த வேணாம்னு நான் நினச்சேன். சரியா? ஆனால் சாக போகிற அன்னைக்கு முதல் நாள் மூஞ்சிக்கல்ல ஒரு வயசானவர் கூப்பிட்டு கேட்டிருக்காரு, ஏங்க அந்த பிள்ளை இப்படியெல்லாம் அலக்களி பண்ணுறீங்க, அந்த பிள்ளை என்னங்க தப்பு பண்ணுது, அந்த பிள்ளையோட உரிமையை தானே கேட்குது, அந்த அப்பா அவங்க அப்பா சொத்தை தானே அதுக்கு கேட்குதுங்க, அந்த பிள்ளைக்காகவா கேட்குது, எல்லாருக்காகவும் தானே கேட்குதுன்னதுக்கு இந்த தேவுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னாராம். இந்த தேன்னா உங்களுக்கு அந்த தேன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும், சரிங்களா? சொன்னாராம். சரி, மறுநாள் என்னத்தை தூக்கிட்டு போனாரு அவர் கூப்பிட்டு, ஏம்மா கர்த்தர் உன் கூட இருக்காருமா, நீ கவலைப்படாதம்மா, இன்னைக்கு என்னத்தம்மா அள்ளிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்படி ஒவ்வொருத்தராக சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஸ் என் மனசெல்லாம் எவ்வளோ வேதனைப்படுது தெரியுமா? ஒரு டாக்டர் கேட்குறாராம், யார்கிட்டங்க, ஒரு லாயர்கிட்ட, இவர் இந்த மாதிரி வந்து ஒரு அம்மாவை தப்பு தப்பாக பேசுகிறாரு, அவள் என்னை அதை படுங்க முடியாது இதை பிடுங்க முடியாது, அவளுக்கு என்னென்ன வேணுமோ நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன், அவளால் என்னை ஒன்றுமே அசைக்கவே முடியாதுன்னு சொல்கிறா. அப்படி யாருங்க அது அப்படின்னு கேட்குறப்ப பக்கத்தில் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்களாம், அது யாரும் இல்லைங்க, அவங்க தங்கச்சி தான் அவர் மேலே இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்கு, அதுக்கு தான் அவர் அப்படி பேசியிருக்காருன்னு. என்னங்க இப்படியெல்லாம் பேசுகிறாரு அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாருன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்குள்ளே உட்காந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஜீரணிக்க முடியும் சொல்லுங்கள்? என் பையனை வாடா உனக்கு சொத்து பிரித்து தரேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு என் தம்பி மகன் அண்ணன் தம்பி பயலுகளை கூட வச்சுட்டு அடியாளுக்கு பத்து பயலுக வந்து வந்து ரோட்டில் நிற்கிறானுங்க. சரியா? அப்போ என் மகனை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்து எங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி விடுறதுக்காக இவர் இடம் அளக்கிறேன்னு கூப்பிட்டவர் இவர் டவுனுக்கு போயிட்டாரு. ஏன்னா இவங்க அடிச்சுக்கும் போது அவர் கூட இருக்கக்கூடாதான், அதனால அடியாள கூப்பிட்டு ரோட்டில் நிறுத்திட்டு போயிட்டாரு. என் பையன் என்ன சொன்னான், ஏம்மா நாங்கள் இடம் அளக்க போகிறோம், உங்களுக்கு எந்த இடத்த கொடுத்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்கம்மா, சரியா, நீங்கள் உங்களோட பங்கு தானே, சாக்கடையாகவே கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, அவங்க வந்து பாத்ரூம் ப்ளஸ் அவுட் போட்டிருக்காங்களா அந்த இடத்த கொடுத்தாலுமே நீங்கள் வாங்கிக்கோங்க, செப்டி டேங்க் கொடுத்தா கூட வாங்கிக்கோங்க, ஏன்னா உங்களுக்குன்னு உள்ளது எந்த இடத்துல வருதோ நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு எனக்கு சமாதானம் பண்ணி போகிறான். என்ன சமாதானப்படுத்திட்டு என் பையன் வந்து அம்மா வரக்கூடாது நம்ம போய் பேசி முடிக்கலான்ட்டு போனவனுக்கு அடியாள் வச்சு நான் ஏம்மா நீங்கள் அந்த பக்கம் வரக்கூடாது, நீங்கள் வந்தால் சண்டையாகும், நீங்கள் இங்கேயே இருங்கன்ட்டு போனான். ஆனால் என் மனசு ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணேன், என்ன இவன் மட்டும் போயிருக்கான், ஏதாவது பிரச்சனை வருமோ பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நானாக போகிறேன். ரோட்டில் என் தம்பியோட சரியா ரிலேஷன்ஸ் வந்து ஒரு பத்து பையனுங்க வந்து அந்த வண்டிக்குள்ளே உட்காந்துருக்கானுங்க.
அப்போ நான் இந்த பையனை என்ன அது இந்த பயல்களை பார்த்த மாதிரியே இருக்குது, இந்த பயலுக யார், ஏன் வந்து நம்ம இடத்துக்கு மேலே உட்காந்துருக்காங்க அப்படின்ட்டு நான் வந்து தம்பி நீங்கள் யாருப்பா அப்படின்னேன். அப்போ அவனுங்களா பேசிகிட்டு இருக்கானுங்க. எப்படின்னா என்ன அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பயலை கெட்ட வார்த்தையில் திட்டிகிட்டு இருக்கானு. வர சொன்னால் இங்கே பார்த்தா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு இருக்கானுங்க. எதுக்குப்பா வந்திருக்கீங்க, என்னப்பா நீங்கள் யாருப்பான்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி பேரை சொல்லி அவன் எங்களை வர சொன்னான், ஏதோ சொத்து பிரச்சனைன்னா. அப்போ தான் கேட்டேன், ஏன்டா டேய் யார் சொத்துக்கு யார் வந்திருக்கீங்க, ஏன் அப்பா அம்மா சொத்துக்கு நீங்கள் உங்களுக்கு இதில் என்ன சம்மந்தம் இருக்குது, போலீஸுக்கு ஃபோன் பண்ணவான்னு கேட்டோன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. அப்போ என் பையனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஏன்டா இங்கே இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னொன்னே என்ன அடிக்கதாமா, ம் வேணும்னே சண்டையை ஏற்படுத்தி விட்டு என்னை அடிக்கிறதுக்காக ஆள் கூட்டு வந்திருக்கா அப்படின்னு. அப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு என் பையன் வந்து சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்னா, தாயை கொல்ல வந்தவன், தாய்க்கு ஆயிரம் சோதனை கொடுத்தவன், தாய்க்கு ஆயிரம் புருஷன் சொல்கிறவன், அவங்களுக்கு என் மகன் சப்போர்ட் பண்ணுறான்னா அப்போ என் மகன் சுய புத்தியில் இல்லை. மூணு டிகிரி படிச்சிருக்கான், எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ப ப்ளஸ்ஸு பிடெக் இன்ஜினியராக இருக்கா. அப்படி தெரியணுமா வேண்டாமா? தாயை இவ்வளோ தூரம் பாடுபடுத்துனாங்களே, சரி தாய் கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் நமக்கு ஒரு புருஷனை கொடுத்துருக்கானே என் மருமகளும் யோசிக்காம எனக்கு எதிராக எதிரிக்கிட்ட செயல்படுறாங்கன்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் உலகத்தில் நன்றி விசுவாசம், தூ கர்மம். இதுகளெல்லாம் பெத்தமா நினச்சி இந்த வயித்தை வந்து ஆசிட் போட்டு கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ், புரியுதா? ஆசிடை போட்டு நான் ஃபாதர்கிட்டே சொல்லிட்டு வந்துட்டேன். அதாவது அவங்க சங்கத்தில் போய் மனு கொடுத்தேன், சரிங்களா? என் பையனுக்கு ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க, என் பையனுக்கு எங்கள் சிந்தனை இல்லைன்னு சொல்லி பங்கு பேரவையில் மெயின் பங்கு பேரவையிலையும் மனு கொடுத்தேன். இவங்க எல்லா இடத்துலையும் இப்போ பேசியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியா? பேசி எங்கள் கொடைக்கானலை பற்றி தான் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எந்த ஒரு இடத்துலையும் எங்களுக்கு நியாயம் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? எந்த ஒரு அரசு துறையாகட்டும் எந்த ஒரு பேரவையாக இருக்கட்டும் எங்களுக்கு கிடைக்காது. எங்களுக்கு இருக்க இப்போ இந்த உகார்த்தே நகர் பங்கு சாமியார் எங்களை சமாதானப்படுத்துறதுக்காக கூப்பிட்டாரு, சரிங்களா? அம்மா அந்த மாதிரி வந்து உங்கள் பையன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறா அப்படி, நான் வந்து எங்கள் அம்மா இல்லாமல் நான் இந்த அளவுக்கு வரல ஃபாதர், எங்கள் அம்மாவால் தான் நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு நான் ஏதாவது பண்ணணும் கூப்பிடுங்கன்னு சொன்னா அப்படியா. நானும் ஏதோ மனசு மாறிட்டான்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃபாதர் கூப்பிட்டா நம்ம போகணுமேன்னு போனால் அப்பயே சொன்னேன், ஃபாதர் அவன் பொண்டாட்டியை வர வேணான்னு சொல்லுங்கள், அவள் வந்தாள்னா பேச்சு திரும்பிடும், ஏன்னா அது வந்து அது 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 மேலே சத்ருவோட கிரியை இருக்குது, வேணாம் ஃபாதர்னு சொன்னேன். ஆனால் இவளும் கூட வந்துட்டா. வந்தவங்க தாய் ஃபாதர்கிட்ட சொன்ன வார்த்தையவே சொல்லலை. ஃபாதர் சொன்னார், சரிப்பா நீங்களும் வந்துட்டீங்க, அம்மா வந்துட்டீங்க, இப்போ என்ன சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு எடுத்து எடுப்பில் சொல்கிறான் என் பையன், ஃபாதர் நான் என் சொந்த உழைப்பில் தான் முன்னுக்க வந்தேன். சரி இருபத்தேழு வயசுக்கு மேலே நீ வந்து நீ சொந்தமாக உழைக்க ஆரம்பிச்ச, அப்போ இருபத்தேழு வயசில் நீ டைரெக்டாக வானத்துலேருந்து கீழே விழுந்துட்டியா? இல்லை கேட்குறேன், இருபத்தேழு வயசில் மூணு டிகிரியோட வானத்துலேருந்து கீழே குதிச்சிட்டியா? அப்போ இந்த தாய் மனசு எவ்வளோ வேதனைப்படும் நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கோடி கோடியாக சொத்து வாங்கி பொண்டாட்டி பிள்ளை பேருக்கு நீ சேர்த்து வைக்கிற. தாயை ஒரு சாட்சி கையெழுத்து போடக்கூட நீ கூப்பிட மாட்டேன்ற. மூணு பில்டிங் நாலு பில்டிங் கட்டுறதுக்கு ஒரே ஓனரை பத்து நிமிஷத்தில் பேசி ஒரு ஓனரை கன்சல்ட் பண்ணி இவனுக்கு அனுப்பிவிட்டேன். நான் கமிஷன் வாங்கினேன் நான் அவர்கிட்ட இல்லை கேட்குறேன். அப்போ என்னால் பத்து ரூபாய்க்கு புண்ணியம் இல்லைன்னு சொல்லும்போது ஒரு தாய் மனசு எவ்வளோ வேதனைப்படும் பாருங்க, சொல்லுங்கள். எடுத்த எடுப்புலேயே நான் சுயமாக சம்பாரிச்சது ஃபாதர், அதனால் நான் யாருக்கு எதுவும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டாவது, தேவையில்லாமல் இவங்க யூடியூப்பில் எல்லாத்தையும் போட்டு விட்றாங்க. எது தேவையில்ல, எது தேவையில்ல? எத்தனை தடவை நாங்கள் சிஎம்முக்கு மனு கொடுத்துருக்கோம், எத்தனை தடவை ஆன்லைன் மனுவோ டைரக்ட் மனுவோ நூற்றுக்கணக்கான மனுவு கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எத்தனை தடவை கொடுத்துருக்கோம், எஸ்பி அலுவலகத்துக்கு எத்தனை தடவை கொடுத்துருக்கோம், டிஜிபி அலுவலகத்துக்கு எத்தனை தடவை கொடுத்துருக்கோம், டிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு எத்தனை தடவை கொடுத்துருக்கோம், மதுரையில் ஐஜி சாரை போய் பார்த்துருக்கோம், திண்டுக்கல்ல டிஐஜி போய் பார்த்துருக்கோம். சரிங்களா? கொடைக்கானலில் வந்து எல் ஒரு அரசு துறை கூட எல்லார்ட்டையும் போய் நியாயம் கேட்டோம். எங்களுக்கு நியாயம் கிடைச்சிச்சா? அவர் பணத்தால் எல்லாத்தையும் சாதிச்சார். சரிங்களா? ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்க? இன்னைக்கு அவர் பேர் கெட்டு போதான். இந்த இவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்குறாங்களாம். என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரித்து என் வயிறை எரிய வச்சுட்டு இன்னைக்கு என் பையன் சொன்னால் நான் கேட்பனா? ஃப்ரெண்ட்ஸ், அப்படிப்பட்ட மகன் எனக்கு தேவையே இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டேன். நியாயத்தின் உச்சியில் நான் போயிட்டு இருக்கேன். கர்த்தர் என் கூட இருக்காரு. கர்த்தர் என் கூட இருந்து உன் பக்கத்தில் எதையும் நான் அண்ட விட மாட்டேன், நீ நேர்மைக்காக போராடுற, உன் தலையை உயர்த்துவேன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? மோகன் சிலர மோகன் சிலரசரஸ் ப்ரேயரை வந்து நான் வந்து அதை கேட்டு கேட்டு நான் வந்து பில்லி சூனியத்தை பற்றி பேசுகிறேன்னா, அந்த ப்ரேயர் கேட்குறவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் எத்தனை மந்திரவாதிகள் அதில் குணமாயிருக்காங்க, எத்தனை பூசாரிகள் குணமாயிருக்காங்க, எத்தனை பேர் திருந்திருக்காங்கன்னு அவர் ப்ரேயரை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். சரியா? நான் ஆர்சின்றதுக்காக மோகன் எனக்காக ஒருத்தர் கண்ணீர் வடிக்கிறான்னா அது என் பிள்ளைங்க கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் அவருக்கு கோடி கணக்கில் வந்து காணிக்க வந்து சேருது. அவர் யாருக்காக ஃப்ரெண்ட்ஸ் அழுது ப்ரேயர் பண்ணும் சொல்லுங்க? உலகத்துக்கு மக்களுக்காக அவர் கண்ணீர் சிந்துறாருன்னா அவர் கர்த்தர் கொடுத்த ஒரு வரம். சரிங்களா? அவருக்கு எல்லாரும் அவர் ப்ரேயரை பார்த்துட்டு தான் நான் பில்லி சூனியத்தை பற்றி பேசுகிறேன்னா. பில்லி சூனியம் செஞ்சவன்லாம் ஓஞ்சி போயிட்டானா, நான் அதை பார்த்துட்டு சொல்கிறேன்னா, பில்லி சூனியத்துக்குள்ள இருக்கிறவன் இப்படி பேசினா என்ன ஃபாதர் பண்ண முடியும்? ஒரு தாயி நமக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா, கல்யாணம் பண்ண மருமகளுக்கு தெரியல இப்படி ஒரு உத்தமனான ஒரு புருஷனை பெற்று கொடுத்துருக்காளேன்னு என் மேலே ஒரு மரியாதை இல்லை, இந்த மாதிரி எதிரி கூட பேசாதன்னு சொன்னால் நான் அப்படிதான் பேசுவேன். உன்னால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறா. இவங்களுக்கெல்லாம் நான் வந்து துணைக்கு போகணுமா? இல்லை இவங்க சொல்கிறத நான் கேட்கணுமா? இல்லை கேட்குறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பொய்யா போட்டிருந்தா எந்த போலீஸ்னாலும் என் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இப்போ போலீஸ் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த இது வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அதனால் கோர்ட்டை மீறி என் மேலே யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியாது. சரியா? பேச்சுவார்த்தைக்கு வரீங்களா? வாங்க, என் சந்ததிக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அவங்க அவங்க சொத்தை அவங்கவுங்கள்ட்ட கொடுங்க. கோடிக்கணக்கில் அவங்க அப்பா சேர்த்து வச்சுட்டு போயிருக்காருல, வாங்க பேரம் பேச வாங்க. சரியா? எங்கள் சித்தப்பாவை எங்கள் சித்தப்பாவுக்கு ஒன்றும் செய்யலையாம், அவருக்கு ரெண்டு லட்ச ரூபா தராராம். ஆனால் நான் வரக்கூடாதான். ஏன்னு கேட்டால் எங்கள் சித்தப்பாட்ட போலியா கையெழுத்து வாங்கி அடித்து விரட்டி விடலாம்ல, அதுக்காக. இங்கே பாருங்கள், எங்கள் இடத்த பக்கத்தில் சொன்னேன், மூணு பட்டா போட்டு வச்சுருக்காரு. ஒன்னே கால் செண்டு, முக்கால் செண்டு, அரை செண்டுன்னு வாங்கி அவர் மச்சினனுக்கு எழுதி வச்சிருக்காராம். ஏன் ஃபாதர், ஏன் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க மச்சினன் என்ன எங்கள் அப்பாவுக்கு பிறந்தாரு இல்லை கேட்குறேன். ஓ மச்சினனுக்கு நீ சுய உழைப்பில் எழுதி வைக்கணும், நீ சம்பாரிச்சு எழுதி வைக்கணும். அறுபது சென்ட் இடம் எங்கள் இடம், ஐம்பது சென்ட் பட்டா இடம். சரிங்களா? ப ஆ அறுபத்தஞ்சு சென்ட், பதினஞ்சு சென்ட் வந்து புதுவள்ளி இடம். அந்த பதினஞ்சு சென்டை கவர்மெண்ட் ஒப்படைக்க சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எங்கள் அம்மாவுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புனா அந்த நோட்டீஸ் அப்படியே இருக்குது. அந்த இதை இடத்த புறம்போக்கு இடத்த எங்கள் பட்டா இடத்துல சேர்த்து விட்டு, எங்கள் பட்டா இடத்துல பக்கத்து டிஎஸ் நம்பரில் சேர்த்து விட்டு, அங்கே மூணு பட்டா வாங்கிட்டு கீழே ரோட்டுக்கு இவர் காட்டேஜுக்கெல்லாம் எங்கள் ரோடை கொடுத்துருக்காரு. நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோமா? பாக பிரிவினே பண்ணலைன்றோம், அப்புறம் எப்படி செல்லும்? நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சுட்டா எல்லாமே நடந்துருமா? இங்கே பாருங்கள், இப்போ சொல்கிறது தான். நான் இனிமே ஐம்பத்தேழு வயசில் உழைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? நான் என்ன முளைக்குதோ என் அண்ணன் தம்பி பிள்ளைகளுக்கு நான் அந்த இடத்துல வீட்டை கட்டி கொடுத்து ஜீசஸ் இல்லம்னு பேர் வைப்பேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக எங்கள் இடம். எங்கள் இடத்த பக்கத்தில் வேலி இந்த பக்கம் போட்டு விட்டு இங்கிட்டு பில்டிங் பண்ணி அவர் கண்ட்ரோலில் வச்சுருக்காரு. பாவம், பக்கத்தில் அந்த பில்டிங் பண்ணும்போது நாங்கள் ஒரு தண்ணி டேங்குக்காக அந்த இடத்த கொடுத்தாங்க எங்கள் அம்மா. அதை அப்படியே நேராக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு அறுபது அடிக்கு ஒரு பத்தடி நீளம், பதினஞ்சு அடி அகலம், ஒரு எண்பது அறுபது எழுபது அடி நீளம் இருக்கும். எடுத்து மூணு பட்டாவை போட்டு வச்சுருக்காரு. இதெல்லாம் இந்த சூழ்ச்சம்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்? இப்படியெல்லாம் ஏமாற்றலாமா சொல்லுங்கள்? ஒரு இன்சியல் கொடுத்த அப்பாவோட பிள்ளைங்களை இப்படியெல்லாம் பண்ணால் ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் என்னை உள்ள விடலை. அதை கேட்கறதுக்கு அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு யோக்கியதை இல்லையாம். ஏ ஏன்பா அவங்க சொத்து தானப்பா, அவங்க அப்பா சொத்து தானப்பா, ஏன்பா அவங்கள உள்ளேயே விட மாட்டேன்றீங்கன்னு கேட்கறதுக்கு முடியலையாம். இன்னைக்கு அப்பாவை குறை சொல்கிறோன்னு இப்போ வந்து என் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களாம். போய் கொடுங்க, எங்கே கொடுக்க போகிறீங்க? போய் கொடுங்க. எல்லாத்தையும் சந்திக்க தயாராக இருக்கேன். கர்த்தர் என் கூட இருக்காரு. சரிங்களா? நான் நேர்மைக்காக உழைக்கிறேன். நான் சொத்துக்கு சுகம் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு சம்பாதிச்சிருந்தா இருபத்தேழு வயசில் நான் கூலி வேலைக்கு செஞ்சுருக்க மாட்டேன். உங்கள் அப்பா சொன்னார்ல, எனக்கு நூறு புருஷன் நூறு புருஷன்னு, நூறு புருஷனில் ஒருத்தன் கூட என்னை பார்த்துருக்க மாட்டானா? இல்லை நூறு புருஷனில் ஒருத்தன்ட்டையா சொத்து என்கிட்ட நான் எனக்கு கொடுத்துருக்க மாட்டானா? நான் ஏன் பிச்சை எடுத்து இதுகளை படிக்க வச்சேன்? படிக்க வச்ச நன்றி கூட அதுகளுக்கு இல்லாமல் அதுக மனசை மாற்றி விட்டீங்க. பெத்த பிள்ளைங்க மனசை மாற்றி விட்டீங்க.
நீங்கெல்லாம் ஒரு குடும்பம், கொடுங்க. எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ போய் கொடுங்க. யார் வந்து கேட்குறான்னு பார்ப்போம். ஏன்னா எங்கள் பிரச்சனை கோர்ட்டில் இருக்கும்போது யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா ஸ்டீஃபன் எங்கள் மேலே போய் கம்ப்ளைண்ட், நாங்கள் போய் ஸ்டீஃபன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது காவல்துறையிலேருந்து ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் தான் சொல்லுவாங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க. ஏன்னா கோர்ட்டில் தான் எங்கள் கேஸை ஃபைல் பண்ண விட மாட்டாங்களே, அவர் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க அப்படின்வாங்க. இப்போ நான் சொல்கிறேன், கோர்ட்டுக்கு போயிடுச்சு, கோர்ட்டு தான் நீ முடிவு சொல்லணும். சரியா? முடிவு நம்ம கையில் இல்லை, கோர்ட்டு கையில் இருக்குது. கோர்ட்டு முடிவு சொல்லணும். எல்லாத்தையும் ரத்து பண்ணுவாங்க, அப்போ பேசுவோம். சரிங்களா? இப்போ பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை புருஷன் இல்லாமல் வளர்ந்த என்ன எவ்வளோ தரக்குறைவாக நடத்தி தரக்குறைவாக பேசி என்னைய அசிங்கப்படுத்தி ஒவ்வொரு அதிகாரிகிட்டையும் நூறு புருஷன் நூறு புருஷன் நூறு புருஷன் யார்கிட்டையாவது ஒரு தட்டை ஒரு தங்கச்சியை நல்லா சொல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ள காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட பொம்பளை பிள்ளைக்கு எத்தனை பேர்த்த லவ் பண்ணாலும் சரி, காசு இருக்கா யாரையாவது ஏமாற்றி காசு சம்பாரிச்சு வச்சுருப்போம், நல்லபடியாக கொண்டு போய் ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. எனக்கு நல்ல அப்பா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என் பொண்ணுக்கு நல்ல அப்பா இல்லை, சரியா? என் மகனுக்கு முதல்ல நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், என் பையனுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்புன்னு சொன்னேன், சரிங்களா? நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சனால தான் நான் வந்து இவ்வளோ துன்ப துயரத்துக்கு ஆளானேன், சரியா? சரி, தப்பு என் மேலே. ஆனால் காசு பணம் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்க எத்தனை பேர்த்த லவ் பண்ணாலும் இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கு ஒரு நல்ல அப்பா எனக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த நூறு புருஷனில் எவனாவது ஒருத்தனாவது எனக்கு நல்லவனாக இருந்திருந்தா உண்மையிலே என் பிள்ளைய கூப்பிட்டு வந்து இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பான். இல்லை என் பிள்ளை போன இடத்துல சந்தோஷமாக வாழுது, சரியா? இது கர்த்தருடைய செயல், அவ்வளோதான் சொல்லணும், சரிங்களா? தான் பொம்பளை பிள்ளைகளை கேவலப்படுத்தி, தங்கச்சி மகளை கேவலப்படுத்தி, இதெல்லாம் ஒரு பொழப்பா சொல்லு? உன் பிள்ளைங்க மட்டும் எங்கேயோ வந்த உன் வாரிசு என் அப்பை வீட்டுக்குள்ளே அப்படியே சுகமாக வாழணும். ஆனால் எங்கள் அப்பை வீட்டில் கஷ்டப்பட்ட நான் சில்வர் ஃபால்ஸில் போய் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எழுபதில் எழுபத்தொம்போது எழுபத்தெட்டுலலாம் ஒம்பது வயசு எட்டு வயசில் போய் ப்ளம்ஸ் விற்றுட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு சோறு குழம்பு வாங்கி அரிசி பருப்பு வாங்கி போட்டிருக்கேன். என்னோட ரெண்டாவது அண்ணே இங்கேருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி காட்டு வேலைக்கு போவார். கா காட்டு வேலைக்கு போய் காடு வெட்டி எங்கள் அம்மாவுக்கு சோறு குழம்பு க சாப்பாடு போட்டார். ஆனால் இவர் பதினேழு வயசில் எங்கள் அப்பா செத்தப்பா இவருக்கு பதினாறு வயசு, பதினேழு வயசில் பொண்டாட்டியை கூப்பிட்டு போயிட்டார். இவரால் எங்கள் குடும்பத்துக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் நியாயம் சொல்லுங்கள்? யாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்? யாருக்குமே அவர் கல்யாணம் பண்ணி வைக்கல. சரி, என் அண்ணன் பொண்டாட்டி பாவம், ஒரு அண்ணன் பொண்டாட்டி பிரிஞ்சு போய் பத்து வருஷம் ஆச்சு, இன்னொரு அண்ணன் பொண்டாட்டி பிரிஞ்சு போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. லாஸ்ட்டு தம்பி செத்து போனான். இவர் என்ன பண்ணுவோம்? அந்த அண்ணன் பொண்டாட்டிகளை சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்து வாழ வைக்கணுமா இல்லையா? தம்பி பொண்டாட்டிகளை வாழ வைக்கிறது தானே ஒரு அண்ணனுக்கு செயல். இவர் தான் எல்லாரும் பிரிஞ்சு போட்டோம், அந்த சொத்து நமக்கு வரட்டும்னு தானே இவர் நினைக்கிறாரு. எப்படி சேர்த்து வைப்பாரு? பாவம் ரெண்டு அண்ணனும் அப்படியே திரியிறாங்க. அதை பார்க்கும்போது என் மனசு தான் வேதனைப்படும். ஏன்னா நான் தானே ஃப்ரெண்ட்ஸ் கூட பிறந்திருக்கேன், என் ரத்தம் தான் துடிக்கும், சரிங்களா? லாஸ்ட்டு தம்பி எல்லாத்துக்கும் லாஸ்ட் வாரிசு, அவன் செத்துட்டான் நான் எவ்வளோ வேதனை தெரியுமா பட்டிருக்கேன். நல்ல அண்ணனாக இருந்தா கண்டித்து அண்ணன் தம்பிகளை வளர்த்துருப்பா. அப்படி இவர் அப்போ பதினே போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாரு, கொடைக்கானல் போலீஸ் ஸ்டேஷனில், நான் பதினேழு வயசுலேயே கிரிமினல் அப்படின்னாரு.
எல்லாரும் முன்ன எல்லாரும் தான் இருந்தாங்க. எல்லா அதிகாரியும் தான் இருந்தாங்க. ஆ இன்னைக்கு என்ன பண்ண முடிஞ்சுச்சு? ஒன்றும் பண்ண முடியல. கடவுள் இருக்காரு. நம்ம எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு போக போகிறதில்ல. திரும்ப திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் இது வந்து ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? ஏன்னா நான் வந்து ஒரு சோசியல் சர்வீஸில் இருந்திருக்கேன். நான் எத்தனையோ குடும்பத்துக்கு உதவி செஞ்சுருக்கேன். ஏன்னா என்கிட்ட உதவி வாங்கினவங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு. சரிங்களா? இப்பயும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு பில்லி சூனியம் மைமாந்திரம் செய்வனை பண்ணாதீங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டு அந்த மந்திரவாதிக்கு தெரியாது. உண்மையிலேயே இவர் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு மந்திரவாதிக்கு தெரியாது. சரிங்களா? ஒரு நல்ல மனுஷருக்கு நம்ம ஒரு செய்வனை செஞ்சு வைக்கிறோம்னா அது உங்களுக்கே தான் போகும். ஏன்னா மந்திரவாதி நினப்பாரு உங்களுக்கு வந்தவருக்கு நம்ம எதிரின்னு நினப்பாரு. ஆனால் ஆண்டவர் மேலே இருப்பார், அவருக்கு தெரியும். அவர் வந்து தலையை நசுக்கி போட்டுருவார். சரியா? ஆண்டவர் மீறி எதுவுமே நடக்காது. அதனால முடிவுக்கு நீங்கள் வரணுன்றதா இருந்தால் எங்கள் கேஸு ஃபைனல் ஆகும். அப்போ முடிவு பண்ணுங்க, பேசுங்க. இல்லையா உட்காந்து பேசுகிறீங்களா, எங்கள் வக்கீலை வச்சு பேசுங்க. சரிங்களா? அதை விட்டு என்றைக்குமே வந்து சமாதானமாக எதுலேயும் முடியாது. ஏன்னா இது போக வேண்டிய இடத்துக்கு போயிடுச்சு. கர்த்தர் இருக்காரு, என் பின்னால் கர்த்தர் இருக்காரு. கர்த்தர் வந்து தலையை நசுக்கி போட்டுருவார். அதனால கர்த்தரை மீறி என்னை எதுவும் தீண்டாது. என் பிள்ளைகளை உங்கள் பக்கம் சேர்த்துக்கிட்டீங்க, சேர்த்துக்கங்க. நான் வருத்தப்படல, எனக்கு அப்படி ஒரு பிள்ளை இல்லைன்றதை நானும் முடிவு பண்ணிட்டேன். சரிங்களா? உங்கள் பக்கமே வச்சுக்கோங்க, அவனை உங்கள் பக்கமே வச்சுக்கோங்க. ஏன்னா மா என் அவன் பொண்டாட்டி என்ன சொல்கிறானோ, அவன் மாமனார் என்ன சொல்கிறாரோ, மாமியார் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் தேவை. அவனுக்கு மாமனார் தேவையாம், மாமியார் தேவையாம், மச்சான் தேவையாம், மச்சான் பிள்ளைங்க தேவையாம், தங்கச்சியோ தங்கச்சி பிள்ளைங்க தேவையில்லையாம். ஒரு தாய் மாமன் உறவு எவ்வளோ முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். என் மகளோட பையனுக்கு ரெண்டரை வயசு பையன். அந்த பையன் என் மகன் போட்டாவை பார்த்துட்டு அப்படி முத்தி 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 முத்துவான், தொட்டு தொட்டு முத்துவான், அள்ளி அள்ளி முடிச்சுவான், முத்துவான், அடிச்சு அடிச்சு முத்துவான். இந்த வயசில் ஒரு தாம தாய் மாமன்ற ஸ்தானத்தை விட்டு நீ விலகி போனேன்னா, உன் பொண்டாட்டி இதை விலக்கி வைக்கிறான்னா, உன் மாமனார் குடும்பம் இப்படி விலக்கி வைக்குதுன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? நல்ல குடும்பமாக இருந்தால் மா தம்பி நீ பண்ணுறது தப்பு, உங்கள் அம்மா தங்கச்சியெல்லாம் நீ பார்க்கணுப்பான்னு சொல்லணும். கஷ்டப்பட்டு வளர்த்த என்ன செதறடிக்க விட்டுட்டு உங்கள் பிள்ளைய வாழ வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன தூசணம் பண்ணுறீங்க? என்ன பண்ணுமா பண்ணுங்க, என்ன ஒன்றும் பண்ண முடியாது, கர்த்தர் இருக்காரு. இப்பையும் சொல்கிறேன், வினை விதைப்பவன் வினை அறுப்பான், திணை விதைப்பவன் திணை அறுப்பான். மக்களே, மந்திரவாதம் பண்ணாதீங்க. Thanks for வாட்சிங்.